நடிப்போட நாயகன் அப்படின்னு ஃபேன்ஸால கொண்டாடப்படுற சூர்யாவோட 49வது பிறந்த நாள் தான் இன்னைக்கு கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு. சூர்யாவோட பிறந்த நாளை முன்னிட்டு நேற்று நைட்டு 12:12க்கு சூர்யா 44 படத்தினுடைய டைட்டில் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ரசிகர்களுக்கு இப்போ தாறுமாறான ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா, கிளிம்ஸ் வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டைட்டில் டீசர் வந்துட்டு சீக்கிரமாவே அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சூர்யா ஆரம்பத்திலேயே cinema வில் தட்டு தடுமாறி நடிச்சிட்டு வந்த நிலையில தான் பாலாவோட டிரெக்ஷன்ல வெளியான நந்தா, பிதாமகன் அப்படின்ற படங்கள் இவரை நடிப்போட நாயகனாவே மாத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். கௌதம் வாசுதேவ் மேனனோட டிரெக்ஷன்ல சூர்யா நடிச்ச காக்கா காக்கா, ஹரியோட டிரெக்ஷன்ல வெளியான சிங்கம் சீரீஸ் பாகங்கள் எல்லாமே ரொம்பவே அழகா வந்துச்சு. இவரு வேற லெவல் ஹீரோவாவே மாறிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். கங்குவா படத்துக்கு அப்புறமா ஆக்டர் சூர்யா வாடிவாசல், சுதா கொங்கராவோட புறநானூறு, கர்ணன் அப்படின்ற பாலிவுட் படம் அப்படின்னு ஏகப்பட்ட படங்கள் லிஸ்ட்ல இருந்தாலும் இப்போ ஜிகர்தண்டா XX அப்படின்னு தரமான படத்தை கொடுத்த கார்த்திக் சுப்பராஜோட டிரெக்ஷன்ல இவர் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்துல சூர்யாவுக்கு ஜோடியா பூஜா ஹெக்டே நடிச்சிட்டு இருக்காங்க. சூர்யா 44 படத்தினுடைய டைட்டில் தி ஒன்னா இருக்குமோ அப்படின்ற கேள்வி இப்போ ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா கிளிம்ஸ் வீடியோல அதுதான் வந்திருக்குல்ல, அதனால அதுதான் இருக்குமோ அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஆனா கூடிய சீக்கிரமாவே டைட்டில் டீசர் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஒருவேளை வேற ஒரு டைட்டில் தான் இருக்குமோ அப்படின்ற கொஸ்டின் மார்க்கும் இப்ப எழுந்திருக்கு. சூர்யாவோட 2D என்டர்டைன்மெண்ட்ல இந்த ஒரு போஸ்டர் ரிலீஸ் ஆயிருக்கு. இதை பார்த்து ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே கொண்டாடிட்டு இருக்காங்க. அதுவும் சூர்யாவோட பர்த்டே அன்னைக்கு இது ரிலீஸ் ஆயிருக்கிறது ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பையே உண்டாக்கி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு அப்டேட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.